Welcome to Mama sound service.
Adios, amigo.
மாமா இதுதான் மாமா. ஹாய் சொல்லுங்க மாமா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறா?
சுற்றி பார்க்கலாம்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்து கடை, பரம்பரை பரம்பரையாக அது நாங்கள் சவுண்ட் சர்வீஸ் வச்சுங்கிறோம்.
அந்த அண்ணா ஃபோன் பண்ணி கேட்டுனாரு. ஆமா, நான் டெல்லி தேடி தல நீ கொஞ்சம் போட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிட்டியா?
ஃபஸ்ட்டு மீசக்கார மாமா வச்சிருந்தாரு, இப்போ தாடிக்கார மாமா வச்சுங்கிறாரு.
நக்கல்யா அவனுக்கு.
எங்க இருக்கா?
ஆ எது?
அதுடா அது அந்த பொட்டி
ஆ
ஏ ஃபாஸ்ட்ல வந்து நிறீங்க.
அதை தொற.
தான் இதா மாமா
தல, நான் வந்ததே பெருசு கொடுத்து எவ்வளோ தூரம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆதி காலத்து டேப்பர் கார்டு. இது பிளேவாமா ஆகாதுல,
செட்டாக ரெடி பண்ண முடியாதுன்ட்டாங்க.
சரி சரிடா.
நானும் போயிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
ரெடி பண்ண முடியாதுன்ட்டாங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இவன் பேர் தான் மாரிமுத்து.
ஏ அந்த அண்ணா கேட்டு காசுல கொடுத்துட்டு நான் கொடுத்துருவாங்க.
இவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா செட்டு போகிறது தான் வேலையே.
இன்னொரு நாலஞ்சு பேர் ஐடி கார்டு
பாட்டை போட்டு போகிற வர பொண்ணுங்களாம் சைட் வச்சுன்னு இருப்பாங்க. அந்த சீன் இது இதுதான். டடா ஆதி காலத்து டேப்பர் கார்டு.
ஸ்ரீகாந்த் போட போறாங்க, அவன்கிட்ட கேளு.
இப்பயும் வேலை செய்யுமா, ஆனால் ரிப்பேர் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதனால் இது வாரம் கட்டுமா. இது வந்து கவுத்துறாதுடா. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆம்ப் இது? Two fifty. கீழே இருக்கிறது டூபால் ஃபிஃப்டி. அது கீழே இருக்கிறது மிக்சரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூணு மைக் ஒரே நேரத்தில் கனெக்ட் பண்ணலாம். அதானே மைக்ஸு மிக்சரு. இதுவும் ஒரு குட்டி மிக்சரு. இது டிஜே மிக்சரு. ஆமாம், இது ஃபோர் ஹண்ட்ரடு.
டிஜே தள்ளு, டிஜே திரு. இது ஆப்ரேட் பண்ணத்துக்கு எப்பவுமே உங்கள் லவஞ்சியோடு சேர்ந்து இணை புது புதியதாக இணைகிறேன்.
லூசு பசங்களெல்லாம் கூட வச்சுன்னு இருந்தால் இப்படி தான் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனலி
மலைகளுக்கு அங்கிட்டு கேட்கும். இதுல இருந்தானே இவ்வளவு சவுண்ட் வருது?
அவனா கொஞ்சம் கத்து. இதுல எங்க நியூ பார்ட்னரை வரவேற்கிறேன். டேய் பசங்க, டேய் பசங்க, டேய்.
ஒட்டா ரெடி ஆயிட்டு ம் கடையை க்ளோஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சான்.
ம்
நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
bye bye Lavanji YouTube channel.
வா.
கண்ணதாசங்கார கூடி சோலி முடி.